அஜிக்குனா அஜிக்குனா டொல்லா துமுக்குனா டமுக்குடா டமுக்குனா கும்மாகோலி எடுக்குடா அதுக்குண்ணா அதுக்குண்ணா பேட்டை இதான் கழுக்குனா அலுமா டோலுமா டோலுமா அலுமா அலுமா டோலுமா ஏய் அலுமா டோலுமா ஐசா லக்கடி ஆலுமா தேசி கலாச்சினா.
அரிக்கல்லு கரிக்கல்லு கொத்து விட்டா கலக்கலே பல்ச்சின்னு பல பலக்குது மிட்டாந்தன லோக்கலே.
அதே தலைன்னா என்ன சும்மா நினச்சி நீங்க கேள்வி கேட்டால் மட்டும்தான் தலை பதில் சொல்லும். நான் எதுக்கு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னு எனக்கே தெரியாது. நாங்கெல்லாம் வந்து வேல்டு வேல்டு வேல்டுயா வேல்டு அடிக்க போகிறோம்யா. நாங்களாம் சாவுறவே ரேசரியா, நானும் ரேசரு அவனும் ரேசரு தான். என் தம்பி என்றதை விட அண்ணன் தான்.
என்ன தல?
அஜித்து கூடமே பார்த்துருப்பீங்க, தெரியாதவங்க மக்களே கிடையாது. தலைனா நாங்கள் தான். தலையே வந்து நல்லவையா, இடுப்பு வந்துச்சு தெரியுமா உங்களுக்குலாம்? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதியா. யோ ரேசரியா, என்ன மாதிரி ரேசரு எல்லாம் பண்ணுவாப்புல தலை.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான்.
பம்ப விலைக்கு வாங்கும் வயசுடா,
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
உலகம் உருண்ட கோலி சைசுடா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஏய் வேலை வெட்டி இல்லடா, வெட்டி வேலை இங்கடா, ரத்தம் புதுசுடா, எங்க சத்தம் பெருசுடா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
நல்லா தானே போயினுக்குது, அது உனக்கு பிடிக்கல.
ஓகே ஓகே டேக் ஆக்ஷன்.
சார் சொல்லுங்கள் சார்.
மக்கள் சுற்றி இருக்காங்கல்ல, மக்களுக்கோசரம் செலவு பண்ணியே என் காசு போச்சு. என் குடும்பத்தை பார்க்க முடியல, ஒன்றுத்தையும் பார்க்க முடியல, எதனாலையும் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் வந்து மக்களுக்கோசரம் செஞ்சு செஞ்சியே நான் வீணாக போயின்னு இருக்கேனே தவிர நல்லா இல்லை. ஆனால் வந்து மக்கள் நல்லா இருக்கிறாங்களா அது எனக்கு போதியா. மக்களுக்கோசரம் தான் தான். அது ஜெயலலிதா அப்புறம் சொன்னது ஒரே ஆள்னா மட்டும்தான். ஏன்னா மக்கள் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். இதுக்கோசரம் வந்து குடிக்காதீங்க, இந்த சைடு வராதீங்கன்னு நான் சொன்னால் கேட்குறாங்களா யாருன்னா? கேட்க மாட்டாங்க. மக்கள் கேட்க மாட்டாங்கய்யா, கேட்கவே மாட்டாங்கய்யா. எந்த மக்களும் வந்து நான் சொல்கிறத அங்கே போய் குடிக்காதீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது எவனுமே கேட்க மாட்டானுங்களே, என்னையும் கூட வந்து நிப்பாட்டுகிறானுங்க. அதனால் வந்து மன உளைச்சல் எல்லாமே ப்ராப்ளம் தான். ஏன்னா மக்கள் நல்லா இருந்தால் நம்ம இருக்கோம், புரியுதா இல்லையா? மக்களுக்கோசம் தான் நம்ம. எல்லா மக்களும் நல்லா இருந்தால், எல்லா நண்பர்களும் நல்லா இருந்தால் நம்ம தான் நல்லா இருப்போம். ஓகேவா? மக்களுக்கோசம் தான் நம்ம, மக்கள் இல்லாமல் இல்லை. ஓகேவா? எந்த மக்களுமே வந்து கெட்ட மக்கள் கிடையாது, எல்லா மக்களுமே நல்லவன் தான். ஆனால் ஏதோ வந்து இங்கே தவறான ஒரு செயல்பாடு நடந்துட்டுருக்கு. மக்கள் நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்து மக்களுக்கோசரம் என்ன வேணாலும் செய்யலாம். ஏன் மக்களையா என் மக்களை பற்றி வந்து யாரையும் வந்து தவறாக சொல்ல முடியாது. ஏன்னா ஓ இந்தி மக்களும் நம்ம மக்கள் ஆகிட்டாங்கல்ல, எல்லா மக்களும் நம்ம மக்கள் தான். ஓகேவா? எல்லா காரணம். ஏய் இங்கே வாடா, ஏய் வா, ஏ ஆதுரா ஆதுரோ, ஏ ஆவோ आओ या आओ भैया, ए इधर आओ। अच्छा ठीक है ना, बात कर का हमारा तू तू बात करते हैं, आओ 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 रहा क्या करता है, क्या करता भाई? ए आओ भाई आओ। ஆ சரி, வந்துட்டாங்க, நம்ம ஊருக்கு பிழைக்க வந்துட்டாங்க, நல்லா இருந்துட்டு போட்டோம். அகம் பிரம்மாஸ்திமி, நான் தான் சிவம். ஆ தலை தலை. ஆ என்ன பேசணும்? மணி மணி மணி
Money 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 money.
மணி தான்டா லைஃபு. இந்த லைஃப்பில் பணம் இல்லாத ஒரு பணம் கூட தலை காட்டாது. மணி மணி மணி. தலைனா தலை தாண்டா. நாங்கெல்லாம் வந்து அஜிக்குனா அஜிக்குனா டொல்லா துமுக்குனா டமுக்குடா டமுக்குனா கும்மா கொடி எடுக்குதா, அதுக்குண்ணா அதுக்குண்ணா பேட்டை இதாங்களுக்குண்ணா அலுமா டோலுமா டோலுமா அலுமா அலுமா டோலுமா ஏய் அலுமா டோலுமா ஐசா லக்கடி ஆலுமா தேசி கலாச்சினா. அதே தலைன்னா என்ன சும்மா நினச்சி நீங்க? எவன் வேணாலும் இங்கே வரலாம், ஆனால் தலை மட்டும் எப்பயுமே சைலண்ட் தான் இருப்பாங்க. எப்பயுமே தலை வந்து எப்பயுமே சைலண்ட் தான், நானும் சைலண்ட் தான். ஏன்னா கேள்வி கேட்டால் மட்டும்தான் தலை பதில் சொல்லும். நான் எதுக்கு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னு எனக்கே தெரியாது. எப்பா நாங்களாம் உலக தலைவருப்பா. என்ன எங்களுக்கெல்லாம் வந்து இந்த பாலிடிக்ஸ் ஆகணும்னு ஆசை கிடையாது. நாங்கள்லாம் வந்து வேர்ல்டு வேர்ல்டு வேர்ல்டுயா வேர்ல்டு அடிக்க போகிறோம்யா. நாங்களாம் சாவுறவே ரேசரு, நானும் ரேசரு அவனும் ரேசரு தான். என் தம்பி என்றதை விட அண்ணன் தான் ரேசரு. என்னெல்லாம் நீங்கள் மங்காத்தா படத்துலேயே இதில் பார்த்துருப்பீங்க, ஜிலே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒத்துக்க மாட்டீங்களே, நம்ப மாட்டீங்களே.
நான் படத்தில் உள்ளதாயா, சும்மா கிடையாது. நான் Ajith கூட என்னை பார்த்துருப்பீங்க. என் தலையை மட்டும் சீன்னா மட்டும் நான் மட்டும் வருவேன். நான் Ajith கூடமே பார்த்துருப்பீங்க, தெரியாதவங்க மக்களே கிடையாது. தலைனா நாங்கள் தான் என்ன. ஆனால் நாங்களாம் எதுக்கும் அரசியல்லாம் வரமாட்டோயா. என்ன அதுதான் சூர்யா சார் வந்து, சூர்யா சாரு உருவானார். யார்?
சூர்யா சாரும் உருவானார், அஜித்தும் உருவானார். புரியுதா இல்லையா? ரெண்டு பேருமே உருவானது அவங்க தான். அமராவதிலேருந்து நான் இருக்கேன், அவங்க கூட தான் இருக்கேன். நான் நிறையா அவர் கூடயே தான் ட்ராவலே அஜித்தோடு தான். நான் அஜித் தலைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தலைக்கு மேலே அவர் கூட இருந்தவன் நான் தான். புரியுதா இல்லையா? ஆனால் எங்களோட கோபம் வந்து வேறு வேறு. ஏன்னா மக்களுக்கு காப்பாற்றணும், ஏன்னா மக்களுக்கு செய்வோம். ஆனால் பேர் மட்டும் வெளில தெரியக்கூடாது. புரியுதா இல்லையா? தலையே வந்து நல்லவன்யா. இடுப்பு வந்துச்சு தெரியுமா உங்களுக்குலாம்? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதியா? யோ ரேசரியா, என்ன மாதிரி ரேசரு எல்லாம் பண்ணுவாப்புல தலை. ஆனால் தலையை பற்றி வந்து யாரும் வந்து குறை சொல்ல முடியாது. பாரு, நாங்கள் கட்சிக்கு வர மாட்டோம், எதுக்கு வர மாட்டோம், நாங்கள் போயினே இருப்போம். எப்படி எங்கள் ரூட்டு தனி ரூட்டு, ஜாலியாக இருப்போம். அதாவது வந்து இப்போ நினச்சேன் நான் இங்கே இருக்கேனா, நான் நினச்சேன் நான் வந்து திடீர்னு கன்னியாகுமரி வண்டி எடுத்துன்னு போடுவேன். புரியுதா இல்லையா? கன்னியாகுமரி வண்டி எடுத்துன்னு போடுவேன். யாரும் நம்மளை கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. அதை மாதிரி தான் நாங்கள் எங்கள் ரூட்டே வேறையா. ஆனால் வந்து அரசியலுக்கு வர மாட்டேயா, எப்பயுமே கூப்பிட்டா கூட வரமாட்டேயா. எங்களோட வேலை என்ன தெரியுமா? இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கறது. இன்றைக்கி அதுக்கு தான் போய்க்கிறாப்புல. நான் மனுஷன் நல்ல மனிதன், அவர் போயிருக்காப்புல. எங்கள் அண்ணன் இப்போ நான் இந்த மாதிரி பேட்டி கொடுத்து நீங்கள் யூடியூப்பில் போட்டால் கூட அண்ணன் பார்த்தா கத்துவார்னு நினைக்கிறேன். அது வேற பயமாகுது.
தம்பி மயில் வாகனம்.
ஏன்டா எல்லாம் பண்ணிக்கிற, டேய் நீ ஏன்டா வர அப்படின்னு அவரு கூட கத்துவார். ஏன்னா நான் போய் மேலே மேலெல்லாம் போய் விட மாட்டேன். எல்லாத்துலேயும் நமக்கு தெரியும். ஏன்டா எல்லாமே இருக்குது பாரு, காடு கீடு எல்லாமே இருக்குது, எல்லா காடும் இருக்குது. நான் சினிமா யூனிட் காடு இருக்குது. அவரு கூட இந்த படத்தோட சப்ஜெக்ட் நீங்கள் பார்ப்பீங்கன்னா ஜிலேருந்து பார்ப்பீங்க. பம்ப விலைக்கு வாங்கும் வயசுடா, உலகம் உருண்ட கோலி சைஸுடா, ஏய் வேலை வெட்டி இல்லடா, வெட்டி வேலை இங்கடா, ரத்தம் புதுசுடா, எங்க சத்தம் பெருசுடா. அப்போல்லாம் நாங்கள் அங்கே கோயம்புத்தூரில் பெரிய சம்பவம் ஆயிடுச்சியா. அது ரொம்ப மன கஷ்டம். எல்லாம் அங்கே கோயம்புத்தூர் அங்கே எரிஞ்சு ஊன்ட்டாங்களா குழந்தைங்களாம், அது மன வேதனையாகி போச்சு. தலை என்ன தெரியுமா பண்ணுச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்தது கான்ஃபரன்ஸ்னு. ஆனால் யாருக்குமே தெரியாது. எல்லாருக்கும் நல்லது செஞ்சாப்புல. அப்போ கூட யாருக்கும் வந்து துரோகம் பண்ணலையா.
மக்களுக்கு நல்லது செய்யுதான் வேலையை. ஆனால் தெரியக்கூடாதுயா யாருக்கும். தெரிஞ்சால் வேஸ்ட்டு, தெரிஞ்சால் வேஸ்ட்டு. மக்களுக்கு நல்லது செய்கிறோம், அவ்வளோதான். ஆனால் யாருக்கும் தெரியாமல் செய்யணும், மக்கள் நல்லா இருக்கணும். நான் வந்து மக்கள் எல்லா மக்களும் ஒரே மக்கள் தான். என்ன எல்லாமே மனிதன் தான், மனிதன் தான் எல்லாமே. எல்லா மக்களும் மனிதன் தான். ஒரு மனுஷன் கூட தப்பானவங்க கிடையாது. எல்லாமே மனுஷன்தான். எல்லாம் நல்லா இருக்கணும். என் தலை பார்த்தா கூட அவர் சொல்லுவாப்புல, ஏன்டா இவன் திடீர்னு இப்படியாண்டா போயிட்டு கொடுக்குறான், தப்பாகி போச்சுன்னா ஃபோன் பண்ணுவாப்புல, பார்க்கலாம். என்ன அது எங்கள் அண்ணன்
நீங்க எப்படி பேசுனீங்க தலை கூட போன்ல?
தலை கூடயா, தலை ஃபோன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் எனக்கு. எப்படி இருந்தாலும் பெப்சிலேருந்து வரும். ஏன்டா இவன் இப்படி பண்ணிக்கிறான் அப்பா, அவங்க அவர் செய்து யாருக்கும் தெரியக்கூடாது, அவ்வளோதான். அவர் செய்யும் தெரிது எவனுக்குமே தெரியக்கூடாது. உனக்கு என்ன பிரச்சனையா அது ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து கிடைக்கும், அவ்வளோதான்.